தனியார் மருத்துவமனை கட்டிலில் விஜயா படுத்திருந்தாள். இரவு வயிற்றுவலி கடுமையாக இருந்தபடியால் மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டாள். கொஞ்ச நாட்களாகவே அடிக்கடி விஜயாவுக்கு வயிற்றுவலி இருந்து வந்தது. நேற்று கொஞ்சம் கடுமையாகவே இருந்தது. இப்போது வயிற்றுவலியின்றி நீண்ட நேர தூக்கத்தின் பின் கண் விழித்திருந்தாள். அருகில் எவரும் இல்லை. அவளது கணவன் மூர்த்தியை காணாதது அவள் மனதுக்கு கஷ்டமாக இருந்தது. அப்போதுதான் உள்ளே வந்த தாதி ஒருத்தி, உங்க கணவன் உங்களுக்கு லஞ்ச் எடுத்துட்டு வர போய்விட்டார் மிஸ் என குறிப்பறிந்து சொன்னது விஜயாவுக்கு சிறிது மன அமைதியை கொடுத்திருந்தது. அப்போது நேரம் என்ன என்பதை அறிய சுவர்க்கடிகாரத்தை தேடியவளது கண்ணுக்குள் சுவரில் தொங்கிய மழலை ஒன்றின் படம் சிக்கிக்கொண்டது. அவளது பார்வை அம்மழலையின் அழகிய தோற்றத்தின் மீது நிலையாக பதிவிட்டிருந்தது. பழைய நினைவுகளை மீட்டு பார்க்க அம்மழலை அவளை தூண்டியது. அன்றொரு நாள், அண்ணா எங்க எவ்வளவு நேரமும் போயிட்டு வாரீங்க? அண்ணி உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல ஆவலோட காத்து கொண்டிருக்கிறாளே என மூர்த்தியின் தங்கை சொன்னாள். என்ன சந்தோஷமான செய்தி? ஆவலை அடக்க முடியாது மூர்த்தி கேட்டான். அதை நீங்க அன்னிக்கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்குங்க என அவள் சொல்லி முடிப்பதற்கிடையில் தனது அறைக்குள் மூர்த்தி புகுந்து விட்டான். என்ன விஜயா, சந்தோஷமான செய்தி சொல்ல காத்து கொண்டிருக்கிறாயாமே? ஆவல் ததும்ப கேட்டான். ஆனால் அவள் மௌனமாகவே இருந்தாள். என்னுடைய பொறுமையை சோதிக்காம சொல்லன் விஜயா என மீண்டும் அவன் கேட்டான். எண்ணற்ற சந்தோஷ கீறல்கள் முகத்தில் மின்ன, நீங்க அப்பா போறீங்கப்பா. என்னங்க ஒரு மாதிரியா இருக்கிறீங்க? நீங்க அப்பா போறதுல உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? அவனிடமிருந்து பதில் இல்லை. அவனது மௌனம் அவளை பயமுறுத்தியது. என்னங்க பேசாம இருக்கிறீங்க? ஆதரவுடன் கேட்டாள். ஒன்றுமில்லை விஜயா என்ற மூர்த்தி தொடர்ந்தான். அப்போ இந்த குழந்தை? கேள்வியோடு விஜயா கணவன் முகம் நோக்கினான். தங்கச்சியாக்களுக்கு கல்யாணம் செய்து வச்ச பின் எத்தனை குழந்தை வேணுமென்றாலும் பெற்றுக்கொள்ளலாம் இல்லையா விஜயா? அதனால இப்போதைக்கு குழந்தை பெறுகின்ற ஆசையை தள்ளி போடுவோமா என மூர்த்தி சொல்லி முடிப்பதற்குள் விஜயாவின் கண்கள் கண்ணீர் மழை பொழிந்தது. குழந்தைகள் என்றால் உயிரையே கொடுக்கக்கூடிய விஜயாவுக்கு கணவனின் முடிவு பலத்த தாக்கத்தை கொடுத்தது. இருவரின் காதலையும் விஜயா வீட்டார் எதிர்த்த போது குடும்ப கஷ்டத்தையும் பொருட்படுத்தாது தன்னை மனைவியாக ஏற்ற மூர்த்திக்கு நன்றி கடன் செலுத்த ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது என்ற எண்ணத்தில் கணவனின் முடிவுக்கு ஒப்புக்கொண்டாள் அவள்.
நினைப்பது நடப்பதில்லையே, அவர்கள் நினைத்ததும் நடக்கவில்லை. விஜயா வீட்டார் பண அந்தஸ்து காரணமாக இவர்களது காதலை எதிர்த்து வேறு இடத்தில் விஜயாவை திருமணம் செய்ய முடிவு செய்த போது விஜயாவை அவசரமாக திருமணம் செய்ய வேண்டிய நிலைக்கு மூர்த்தி ஆளாக்கப்பட்டான். மூர்த்தியும் விஜயாவும் திருமணம் செய்து ஆறு வருடங்கள் நகர்ந்து விட்டிருந்தன. நேற்றுத்தான் மூர்த்தியின் கடைசி தங்கைக்கு திருமணம் நடந்திருந்தது. இனியெல்லாம் சுகமே, இனியெல்லாம் சுகமே என்ற உணர்வு நேற்று அவள் மனதில் எழுந்திருந்த வேளைதான் வயிற்று வலி காரணமாக இங்கு அழைத்து வரப்பட்டாள். இப்போது சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த குழந்தையின் அழகை ரசித்து கொண்டிருந்த விஜயாவை உள்ளே வந்த மூர்த்தி அவதானித்தாள். அருகில் வந்த கணவனை அன்புடன் விஜயா பார்த்தாள். இப்ப எப்படி விஜயா இருக்கு உனக்கு? இப்ப பரவாயில்லைப்பா என அவள் தன்னுடைய பதிலை வழங்கினாள். அவளது தலையை மெதுவாக கோதியபடியே மூர்த்தி தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான். கல்யாணம் செய்து இத்தனை வருடங்களும் உன்னுடைய ஆசைகள் எல்லாவற்றையும் எனக்காக திறந்து வாழ்ந்த உனக்கு நான் எப்படி நன்றி கடன் செய்ய போறேனோ என்ற கணவனின் வாயை தன் கையால் மூடிய விஜயா கணவனின் விருப்பத்திற்கு ஒத்துழைச்சு வாழ்றதை விட ஒரு பெண்ணுக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்கும் என சொன்னான். மிஸ்டர் மூர்த்தி, உங்களை டாக்டர் கூப்பிடுறார் என தாதி ஒருத்தி செய்தி சொல்லி சென்றாள். தலைமை வைத்தியரின் அறைக்குள் மூர்த்தி வந்தான். உங்களோட வைஃபுன்ற மெடிக்கல் ரிப்போர்ட் வந்திருக்கு, அதை பற்றி தான் பேச வேணும் என கூப்பிட்டேன் என்றவரை மௌனமாக பார்த்தான் மூர்த்தி. முதல் தடவை அவரை சந்தித்த போது இருந்த பிரகாசத்தை அவர் முகத்தில் இன்று காணவில்லை. மெடிக்கல் ரிப்போர்ட்டையே சில நிமிடங்கள் மௌனமாக பார்த்து கொண்டிருந்தார் வைத்தியர். என்னை மன்னிச்சிடுங்க மூர்த்தி, உங்கள் மனைவிக்கு தாய்மை அடையும் பாக்கியம் இல்லாமல் போயிட்டு. இதுக்கு காரணம் வேறொன்றும் இல்லை, தாய்மை அடைவதை தவிர்ப்பதற்கு அவ எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள் தான் இன்று அவளது கருப்பையை பாதிச்சிருக்கு. வைத்தியர் சொல்லி முடிப்பதற்குள் வைத்தியசாலை கட்டிடமே இடிந்து அவன் மீது விழுந்தது போல் இருந்தது. தளர்ந்த நடையுடன் மெல்ல மெல்ல மனைவியுடன் வந்து கொண்டிருந்தான். தாய்மையை போற்றுவோம், அன்னையை மதிப்போம்.